நீங்கள் மட்டும்தான் செய்ய வேணும்னு நினைக்கிறேன், யாரையும் காணோம்.
Yeah.
சரி, நீங்கள் ஆரம்பித்து உங்கள் நிகழ்ச்சியை செய்து கொள்ளுங்கள், யாரும் இணைந்து கொள்ளட்டும் கொள்பவர்கள்.
Okay.
சரி, வணக்கம் தரணிகா, வாங்கோ.
Okay. அழகு வந்து நேருக்கு நேர் நிகழ்ச்சி 14ஆம் நிகழ்ச்சி செய்யப்போறேன். இன்றைய தேதி வந்து 28ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025. திருவள்ளுவர் ஆண்டு 13ஆம் கார்த்திகை மாதம் 2025. சமூக ஒழுங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025. எமக்காக போராடின அனைத்து விடுதலை போராளிகள் உணர்ந்த மாதம் நவம்பர் மாதம் ஆகும். இன்றைய பழமொழி அண்ட் திருக்குறள். இன்றைய திருக்குறள்: செய்யக்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள் காப்பு. இன்றைய பழமொழி: ஒரு காசின் பேணின் இரு காசு தேரும். அழகு வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் தரணிகா, நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
ஓ, நல்லா உற்சாகம். நீங்க நல்லா உற்சாகமா இருக்கீங்களா?
ஓ, நாங்கள் நல்லா உற்சாகமாக இருக்கிறோம்.
உற்சாகங்கள்
தொடரட்டும்.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்க எல்லாரும். இப்போ வந்து
என்ன, நீங்களே எங்களை விட்டு ஆரம்பிச்சிட்டீங்களா?
யா, இந்த வாணி சொன்ன தொடங்க, then நீங்க வருவீங்க. So
Okay.
என்ற டாபிக் வந்து நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங், கொஞ்சம் நல்லா வந்து கதைக்க. இது வந்து டேப்லெட்ஸ், ஸோ நீங்க அந்த ஐபேட் அப்படியான டெக்னாலஜி அல்லாட்டி டெக்ஸ்ட் புக் காப்பி அப்படியான இது. அது டேப்லெட்ஸா டெக்ஸ்ட் புக் பள்ளிக்கூடத்துக்கு நல்ல.
அது ஸ்கூல் ஐபேட்டா அல்லது புத்தகமா?
ஓ யா, பள்ளிக்கூடமுக்கு இன்னும் நல்லம், கூட நல்லம் என்று பொதுவாக கிடைக்க போகுது.
Okay. நான் டெக்ஸ்ட் புக்கை மட்டும் அந்த புத்தகம் வாசிக்கிறது மட்டுமா அல்லது எழுதுறதுக்குமா?
இல்ல, அந்த வாசி என்ன லேப்டாப் டேப்லெட்டிலும் அந்த இது இருக்கு, இந்த ஆன்லைன் புக் வெர்ஷன்.
எனக்கு தெரியும், அதான் இ புக் மட்டுமா அல்லது அந்த இ புக் ஐபேட்டிலும் எழுதலாம், அந்த பென்சிலோட
ம்,
யா, அப்படி எல்லாம் அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம்.
எழுதலாம் தானே? எல்லாம் சேர்த்து ஓகே.
யா,
நான் iPad.
Okay,
நானும் iPad.
iPad, okay, okay, தொடங்குவோம்.
நான் மாறுறேன். நான் iPad நான் மாறுறேன்.
நான் நீங்க வாரினா நானும் மாறுறேன்.
இல்ல இல்ல, பரவாயில்ல. இல்ல இல்ல, இது
சும்மா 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 iPad iPad iPad, நான் iPad தான் நினைக்கிறேன்.
இல்ல, நான் அப்ப மாறுறேன். என்ன அப்புறம் அது நல்லா இருக்கும்.
இல்ல, உண்மையா உங்களை பிடிச்ச இதுல நீங்க செய்யலாம்.
Ja, iPad. Sorry.
எனக்கு ரெண்டும் ஓகே உண்மையா.
யா, உண்மையா.
எனக்கு eigentlich auch ரெண்டும் ஓகே, aber எனக்கு iPad கூட பிடிக்கும்.
Yeah, நான் இறுதியில நான் இந்த உண்மையான ஒப்பீனியன் சொல்றேன்.
ஓகே, இப்ப தொடங்குவோம். யார் வந்து முதலாம் இது?
நான் சொல்றேன்.
ஓகே, நான் சொல்றேன். So, also நீங்க சொல்லலாம், நீங்க சொல்லுங்க, பிரச்சனை.
நீங்க சொல்லுங்களா?
Ladies first, ladies first.
ஐயோ.
ஓகே, நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு விஞ்ஞான படியில பார்த்தாலே அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. நாங்க எழுதும் போது, கையால் எழுதும் போது அது வந்து எங்க ஞாபக சக்திக்கு மிகவும் பயனுள்ளது. ஏன்னா நாங்க கையால் எழுதும் போது அது அப்படியே எங்களோட பிரெயின்ல கன காலத்துக்கு இருக்கும். அதே மாதிரி நாங்க இப்ப ஐபேட்லயும் எழுதலாம், அது உண்மைதான். ஆனா கூடுதலாக நாங்க எழுதுறதுல டைப் பண்றது. அப்ப டைப் பண்ணும் போது நாங்க என்ன டைப் பண்றோம்னு விளங்காமலே சில பேர் டைப் பண்ண வேணும். அது மட்டும் இல்லாம டெக்ஸ்ட் புக்கு நாங்க கையில வச்சிருக்கும் போது அந்த முழு பக்கமும் ஒரே நேரத்துல எங்களுக்கு தெரியும். ஆனா ஐபேட்ல வந்து ஜூம் பண்ணி பார்க்க வேணும். அப்ப அந்த ஃபோக்கஸ் வந்து அதுல போயிடும். என்னென்ன ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்க, மற்றது இப்ப மேல ஒரு பாயிண்ட் இருக்கு, அது கீழே இருக்கிற பாயிண்டோட சம்மந்தப்பட்டது, அது ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி தான் தேட வேணும். ஆனா ஒரு டெக்ஸ்ட் புக் ஒரு பேஜ்னா அது எங்களுக்கு ஒரே நேரத்துல தெரியும் தானே. அப்ப அது எங்களுக்கு மிகவும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஆனா இப்ப இருக்கிற காலத்துல நீங்க பார்த்துருக்கீங்க தெரியல, ஆனா அந்த புத்தகம் மாதிரியே வருது. ஸோ இப்படி ஒரு புத்தகம் இருக்கு, அது ஆன்லைன் வெர்ஷன்லயே நீங்க ஃபிளிப் பண்ணி ஃபிளிப் பண்ணி நீங்க
ஓ, ஆனா ஃபிளிப் பண்ணினாலும் அது அந்த எழுத்து மிகவும் ஸ்மாலா இருக்கும் இல்ல, அதனாலதான் நாங்க ஜூம் பண்றது.
என்னன்னா நீங்க அந்த ஃபீலிங் இருக்காது அப்படி. ஸோ நீங்க
நாங்க ஐபேட்ல புக் அந்த ஃபீச்சர் இருந்தாலும் இப்ப அது ஜூம் பண்ண பார்க்கும்போது எழுத்து மிகவும் சின்னனா இருக்கும். அப்ப ஒன்றுமே
அது நீங்க சொன்னீங்க உங்களுக்கு இது வாசிக்க முடியாம இருக்குது.
யா, நீங்க ஜூம் பண்ணாம உண்டர்ரிஷ்ல நீங்க ஜூம் பண்ணாம வாசிப்பீங்களா?
ஹே? யா.
யா, bestimmt.
ஹே, உண்மையா எனக்கு அதை வாசிக்க தெரியுது.
யா, ஆனா இருந்தாலும் நீங்க ஜூம் பண்ணி தானே வாசிப்பீங்க. ஏன்னா அது ஆக சின்ன, அது உங்களோட கண்ணுக்கு கூடாது.
Nein.
அந்த பாயிண்ட் சரியான பாயிண்ட் தான். வாழ்த்துக்கள் நின்னுக்கா. அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து ஜூம் இன் பண்றது தானே. ஸோ அது அவ்வளோ லைக் இது இல்லைன்னு நான் சொல்றேன். இது வந்து டேப்லெட்ஸ், ஐபேட் எல்லாம் இது வந்து ஒரு ஈஸியா இருக்கும். ஸோ நீங்க வந்து அப்டேட் பண்ண போறீங்களா, இல்லாட்டி இது வந்து டெக்ஸ்ட் புக் வந்து லைக் பழைய லைக் விஷயங்கள் அப்படி இருக்கும். ஸோ அப்டேட் பண்ண லைக் ஹார்டா கஷ்டமா இருக்கும். ஆனா ஐபேட்ல லைக் கொஞ்சம் லைக்
ஒரு டவுன்லோட் பண்ணினாலே ஓகே.
யா, அது கொஞ்சம் குயிக்காகவும் இருக்கும். ஸோ டீச்சர் வந்து ஓ இந்த பேஜ் இது லைக் செய்ய தேவையில்லை தானே அது. யா, நகுல் சொல்லுங்க.
Also, எனக்கு என்னன்னா ஐபேட் தான் ஒரு கொஞ்சம் நல்லதாகும் இந்த அதை முத எங்களுடைய என்வாயன்மெண்ட்டுக்கு தான் நல்லது. ஸோ மரங்க வெட்ட தேவையில்லை. ஸோ ஆனா எனக்கு விளங்கும், சில பேர் ஐபேட்ல இருந்தா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அப்ப அந்த கேம்ஸ் எல்லாம் அது வெப்சைட்ல அப்ப விளையாடுறதுக்கு அது கூடுதலாக தான் அது அதான் சொல்லும். அது யூடியூப் பார்க்கறது அப்படியெல்லாம் இத்தனை
ராகுல், ஏன் மாறி சொல்றீங்க?
வெயிட், அதான் நான் ஆனா என்னன்னா ஒரு டிபேட்ல நீங்க மற்ற பக்கத்துக்கும் பற்றியும் சேர்த்து கதைக்கணும். அப்படிதான் சரியா இருக்கும் என்று my ஓகே.
okay, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது இத்தனை இத்தனை நீ அது எனக்கு கெட்டபடியாக தான் சொல்றேன் ஐயா. யா, ஆனா உங்களுக்கு ஐபேட்ல அது என்வாயன்மெண்ட்டுக்கு முதல் நீங்க சேஃபா இருக்கும் இந்த நீங்க அப்ப மரங்க வெட்ட தேவையில்லை. இது நீங்க உங்களோட ஸ்கூல் பேக் எல்லாம் நல்லா பாரமா இருக்காது. அப்ப நீங்க உங்களுக்கு இதே மட்டும் இத்தனை சார்ஜர் மட்டும் கொண்டு போனா அப்ப அதே போதும். இத்தனை வைஃபை கூடுதலாக எல்லா இடத்திலும் இருக்குது. அதுவும் இப்ப தேவையில்லை. அதனால இது ஐபேட் வச்சிருக்கிறதுனால ஈஸி. இத்தனை எங்களுடைய ஸ்கூலில் எல்லாம் டைப் பண்றது அவை எங்களை விட மாட்டார்கள். எங்களை மட்டும் இந்த ஆப்பிள் பென்சில் எழுதுறது தான் எங்களுக்கு விடுவார்கள். அதனால அதுவும் ஒரு விடயமாகும். இத்தனை குட் நோட்ஸ்ல நீங்க உண்மையா கையெழுத்தும் இன்னும் தொடர்ச்சியா பழவீங்க. உண்மைதான் நீங்க இப்ப பேப்பர் எழுதினா உங்களுக்கு இன்னும் கைப்பழக்கம் இன்னும் நல்லா இருக்கும் என்று இத்தனை அது உண்மையா இருக்கும். ஆனா அதுல ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இத்தனை எங்களுக்கு எனக்கு தெரியும் இது ஒரு கொஞ்சம் அவுட் ஆஃப் பிளேஸ் என்னுடைய என்ன சைட்டுக்கு. ஆனா என்னுடைய ஐபேட்டுக்கு இப்போ அடுத்த அப்டேட்டுக்கு எங்களுக்கு 64 ஜிபி கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்களுக்கு இந்த அப்டேட்டுக்கு 19,47 ஜிபி தேவை. அது 20 ஜிபி எடுக்க போறாங்க எங்கிருந்து. இத்தனை எங்களுடைய வகுப்புல அது எங்களுடைய பாடசாலையில முழுவதாகவும் கெட்ட விடயங்கள் செய்து டீச்சரை எடுத்து ஏஐல ஒரு கெட்ட விடயங்கள் செய்ய கொடுத்துட்டு இப்ப எங்களுக்கு இப்ப பிக்சர் எடுக்கிற பேன் பண்ணியாச்சு, வீடியோ எடுக்கிறது பேன் பண்ணியாச்சு, ஏரோ பேன் பண்ணியாச்சு, ஏன்னா QR code இது ரீடிங் பேன் பண்ணியாச்சு, எல்லாம் பேன் பண்ணியாச்சு.
okay ராகுல், கொஞ்சம் சுருக்கி சொல்லுவீங்களா மறுபடியும்?
இப்ப அது நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த ஐபேட் தவிர எழுதுறது கூகுள் குரோம் வேறு இதெல்லாம் நீங்க பாவிக்கவே முடியாது. அதனால
ஓகே, ஆனா நீங்க அதுலயே சொல்லிட்டீங்க ஐபேட்ல வந்து ஐபேட் பாவிக்கிறதுல எவ்வளவு ஆபத்துகள் இருக்கு. ஏனெண்டா இப்ப எங்கட டிஜிட்டலைசேஷன்ல வந்து எங்கட சமூகம், எங்கட வயதொற்றவர்கள் வந்து அதுல கூட டிஸ்ட்ராக்ட் ஆகுவார்கள்.
யா, ஆனா
மற்றது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு மூமெண்ட்.
கரீனா ஹபிஷாக்கு தலைப்பு சொல்லிட்டு வரேன்.
Yeah.
Habisha வணக்கம். முதல்ல உற்சாகம் இருக்குமா?
வணக்கம். மன்னிப்பு, ஹிந்தி இணைஞ்சதுக்கு. ஓ,
அது பரவாயில்ல, உற்சாகம் இருக்கு. ஓகே, என்னோட தலைப்பு வந்து ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல என்ன சோமா இருக்கும் என்று சொல்றோம் பொதுவா. ஸோ ஐபேட், டேப்லெட்ஸ் அப்படியான விடயங்களா, அல்லாட்டி டெக்ஸ்ட் புக் லைக் வாசிக்கிறது, கொப்பியல் அப்படியான விடயங்கள். ஸோ இந்த சைட்ல இருக்க போறீங்க?
நான் டெக்ஸ்ட் புக்.
ஓகே, நீண்டி அக்காவோட நீங்க வந்து நானும் ராகுல டிபேட் பண்ண போறீங்க. ஸோ யா, இப்ப திருப்பி சொல்லுங்க நீண்டி அக்கா, நான் வந்துட்டா?
Oh, yeah, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்ப எக்ஸாம் எழுதும் போது அதை நாங்க பேப்பர்ல தான் எழுதுவோம். நாங்க ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து அதுவும் டிஜிட்டலா தான் வரும், மல்டிபிள் சாய்ஸ் அந்த கொஸ்டின் எல்லாம் நாங்க கம்ப்யூட்டர்ல செய்யலாம். ஆனா இப்போதைக்கு வந்து இப்ப அபிச்சுவ போன்ற எக்ஸாம் எழுதுறோம்னா அது பேப்பரும் பேனையும் தான். அதுல இப்படி ரிசர்ச் பண்ணி எல்லாம் எழுதக்கூடாது. அப்ப நாங்க ஐபேட்டை பாவிக்கும் போது நாங்க அதுதான் எங்களோட ஒரு நார்மல் என்வாயன்மெண்ட்டுக்கு வரும். அப்ப நாங்க என்ன நினைப்போம்னா, இப்ப பாடத்துல ஏதாவது படிச்சு கொண்டிருக்கும் போது கிளாஸ்ல இதை விளங்காட்டி உடனே கூகுள்ல சர்ச் பண்ணுவோம். ஆனா எக்ஸாம்ல அப்படி முடியுமா? இல்ல. டெக்ஸ்ட் புக் பாவிக்கும் போது நாங்க அந்த கான்டெக்ட்டை வச்சுதான் விளங்க வேணும். இந்த வேர்டு போது அந்த மாதிரி என்ன சொல்லுதுன்னு அந்த மெத்தடை வந்து தான் நாங்க எக்ஸாம்ல செய்ய வேணும். அப்ப அந்த டெக்ஸ்ட் புக்கை வச்சு நாங்க லேர்ன் பண்ணும் போது அதுதான் எங்களோட ஒரு நார்மல் சூழ்நிலைக்கு வந்து கொண்டிருக்கும். அப்ப எக்ஸாம்ல செய்யும் போதும் அது மிகவும் இலகுவா இருக்கும், கூட விளங்கும்.
நான்
மற்றது நாங்க பேப்பர்ல எழுதுறதும் ஐபேட்ல எழுதுறதும் வேற. அண்ட் சில நேரம் நாங்க எக்ஸாம் எழுத, இப்ப நானும் ஐபேட் தானே பாவிக்கிறேன் நான். அப்ப எனக்கும் சில நேரம் எக்ஸாம் எழுதும் போது நாங்க கணக்கு பக்கங்கள் எழுத வேணும். அப்ப கையெல்லாம் நோவும் ஒரு நேரத்துக்கு பிறகு. அப்ப
எங்கிட்ட நான் சொல்லுமா?
சொல்லுங்க.
என்னன்னா இப்ப நீங்க சொன்னீங்க அந்த படிக்கிறதோட இப்ப கூகுளுக்கு போலாம்னு. ஓகே, கூகுள் போகலாம், அது உண்மைதான். ஆனா இப்ப அதுக்காக எங்களுக்கு இப்ப ஐபிட்ல எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவை எங்களுக்கு ஃப்ரீயாக ஆப் தாரார்கள். உதாரணமாக ஸ்டடி ஃபிளிக்ஸ் இருக்குது, குவிஸ்லெட் இருக்குது, காஹூட் இருக்குது, அல்லது wait, அந்த ஆப் பேர் ஆன்டோன் இருக்குது, யூனிட்டி இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு இவ்வளவு சுகமா இருக்கும் படிக்க. இது இப்ப டெக்ஸ்ட் புக்கில் எப்படி நீங்க அதை படிப்பீங்க? அது ஐபேட் அதில் எங்களுக்கு மிகவும் சுகமா இருக்கும். அப்போ மற்ற ஆக்களுடைய அவையில எழுதியதும் அவைகளுக்கு எப்படி அதை விளங்கிய டாபிக்கும் என்று கம்பேர் பண்ணி எங்களுக்கும் சுகமா இருக்கும் படிக்கிறதுக்காக. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்ததுக்கு அதை நாங்கள் பாவிக்கணும் என்று அது இல்லாமல் நாங்கள் செய்ய முடியாது. இது மூலமாக நாங்கள் ஸ்கூலில் ப்ரெசன்டேஷன் செய்ய நாங்கள் முந்தைய காலத்துல இப்ப ஒரு பேப்பர், பெரிய பேப்பர் எடுத்து அப்போ அதுக்கு இன்ஃபர்மேஷன் போடுறது, அதான் ஒரு பாசிபிள் தான் முடியும். உதாரணமாக நீங்க நிறைய பக்கங்க ஒரு ப்ரெசன்டேஷன் செய்ய போறீங்கன்னா, அப்போ நீங்க அது நல்லா நல்லா XXL பேப்பரை எடுத்துட்டு அப்போ அதுல எழுதுறது நல்லா கஷ்டமா இருக்கும். அதனால உதாரணமாக இப்படி ப்ரெசன்டேஷன் அது பவர் பாயிண்ட் இருக்கலாம், எப்படி பேர் என்ன, கேன்வா இருக்கலாம் அல்லது கீநோட் இருக்கலாம். அந்த மூணு ஆப்ஸிலும் நீங்களும் அந்த ப்ரெசன்டேஷன் எவ்வளோ சிறப்பாக செய்யலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இத்தனை டீச்சரோட ஷேர் பண்ணுறதுக்கு இது எவ்வளோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்போ காப்பி பண்ண தேவையில்லை ஒன்றும். அப்போ நீங்கள் ஏர் மூலமாக அப்படி செய்ய முடியும். அதனால எனக்கு அது ஒரு நல்ல விடயமாகும். இத்தனை மியூசிக்கு அல்லது ஆர்ட்டுக்கும் இது மிகவும் சுகம் என்றால், நீங்கள் உதாரணமாக ஒரு கப்பிலையா வரைஞ்சா அப்போ நீங்க ஒரு முழு பேப்பரை கிழிச்சிட்டு அப்போ இன்னும் ஒரு புதுசு புதுசாக தொடங்கணும். ஆனால் நீங்க இப்போ இதுல ஒரு பிழை செய்தால் அப்போ நீங்க அதை அழிக்க தேவையில்லை. அப்போ நீங்க சும்மா ஒரு ரப்பரோட அழிச்சா அது அப்போ தெரியாது நீங்க அழிச்சிங்கண்டு. அதன் மூலமாக அப்போ அது உங்களுக்கு சுகமா இருக்கும். அதனால ஐபேட் கொஞ்சம் சுகமா இருக்கும் என்றால் அது வடிவா இருக்கும் அதுல ஐபேட்ல வேலை செய்யும் பொழுது.
ராகுலோட பாயிண்ட்டுக்கு அட் பண்ணேன். இது வந்து ஐபேட் வந்து பேப்பர் லைக் பாய்க்கிற இதை குறைக்கும். ஸோ எங்களை சூழ்நிலையை குறைக்கும், என்வாயன்மெண்ட்டை கூட பாதுகாக்கும். இது வந்து பேப்பர் குறைவாக பாய்க்கிற வழியா அது லெஸ் டிமாண்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து குறைவான மரங்களை வெட்டலாம். இன்னொரு பாயிண்ட் வந்து ஐபேட்ஸ் வந்து டீச்சருக்கும் உதவும். ஏன்னு சொல்றீங்கன்னா, சில பேர் லைக் டிசபிலிட்டிஸ் இருக்கிற ஆட்கள், காது கேட்காரு அப்படியான ஆட்கள் வந்து அவங்க வந்து ஐபேட்ல கொஞ்சம் லைக் செய்ய கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நீங்க வந்து எப்படி சொல்றது, ஐபேட்ல செய்யறது அவங்களுக்கு கேட்கும். டீச்சர் வந்து திருப்பி திருப்பி அவங்க வர தேவையில்லை அசிஸ்ட் பண்ண. ஸோ அவங்க வந்து டைமுக்கு, இந்த குறிப்பிட்ட டைம் தானே இருக்கு டீச்சருக்கு படிப்பிக்க. ஸோ அந்த டைமுக்கு லெசனை கூடலையா முடிப்பாங்க. ஸோ அதுதான் சொல்ல வர்றேன். யா.
ஆனா நீங்க இப்ப சொன்னீங்க மரங்களை வெட்ட தேவையில்லை அப்படி. ஆனா அதே நேரத்துல நாங்க கூட மின்சாரம் பாவிக்கிறோம் இல்ல, ஐபேட் சார்ஜ் பண்ற, ஆப்பிள் பென்சில சார்ஜ் பண்ண, அதுல எல்லாம் மின்சாரம் போகுது. அண்ட் மின்சாரம் வந்து இன்னும் கூட பக்க விளைவுகள் இப்ப சுற்றுச்சூழலை பார்க்கும் போது என்னண்டா அது கிளைமேட் சேஞ்ச் போன்ற பிரச்சனைகளை வந்து இன்னும் அதிகரிக்கும். அப்ப நாங்க பேப்பரை பாவிக்காம விட்டா அது எங்களோட சூழல் நல்லா வரும்னு சொல்லல. அது என்னண்டா பேப்பரை வந்து இப்ப கம்ப்ளீட்டா பேன் பண்ண இயலாது தானே. இன்னும் ஆட்கள் புக்ஸ் வாசிப்பார்கள், அல்லது கடையில பேப்பர் இருக்கு, எல்லா இடங்கள்லயும் பேப்பர் நாங்க இன்னும் பாவிக்கிறோம். அந்த நிலைக்கு நாங்க வரையில எல்லா இடங்களையும் ஐபேட்ஸ் பாவிக்கிறதுக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்று நாங்க ஒரு இதா இருக்கும். அண்ட் அதான் என்ன கருத்து.
ஆனா நான் என்ன அதுக்கு சொல்லணுமே.
ஹபிஷா, நான் ஹோல் வெயிட் பண்ணுங்க ஒருக்கா. ஹபிஷா சொல்லையில மடிக்குவோம்.
ஓ, சாரி சாரி சாரி.
நான் நினைக்கிறேன் இப்ப லைக் சில பேருக்கு ஐபேட் எல்லாம் பாவிச்சா மூளையில ஏறாது. ஸோ உதாரணமாக எனக்கு கையால எழுதுறதை விட, லைக் ஐபேட்ல எழுதுறதை விட கையால எழுதிக்க எனக்கு கொஞ்சம் அந்த மூளைக்கு ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ விளங்குறதுக்கும் சுகமா இருக்கும். எப்படின்னு தெரியல. ஆனா பேப்பர்ல எழுதி எழுதியோன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த ஒரு உணர்வு வருது எனக்கு, லைக் தெரியுதுண்டு. ஆனா ஐபேட்ல எழுதிக்க எனக்கு என்ன எழுதுறேன்னு என்ன சில வேளை மறந்தும் போயிடுவேன். இப்போ நீங்க பேப்பர் டெக்ஸ்ட் புக்குகள் பாவிக்கிறதால நீங்க மறுபடியும் அதை போய் பார்க்கலாம். ஸோ ஐபேட்லேயும் பார்க்கலாம். ஆனா ஒருவேளை ஐபேட் உடைஞ்சிட்டு அல்லது ஏதாவது டெலீட் ஆயிட்டுருந்தா நீங்க திருப்பி எடுக்க முடியாது. ஆனா பேப்பர் நீங்கள் ஒரு புத்தகத்துக்குள்ள வச்சு எவ்வளோ காலம் வச்சு ஃபைல்
ஆனா நீங்க சொல்லலாமே, டச்சு மேல நீங்க வந்து தண்ணி ஊட்டினால் அல்லாட்டி உங்களை தங்கச்சி தம்பி கிறுக்கினால் என்ன செய்வீங்க அதுக்கப்புறம்?
மறுபடியும் எழுதுறது என்ன? லைக் ஸோ பேப்பர் இருந்தா முழுக்க எல்லாம் அழிஞ்சிடாதே ஒரேடியா. லைக் ஒரு ஒன்று ரெண்டு தான் ஒரு அழிஞ்சிடும். இப்ப ஐபேட் உடைஞ்சிட்டுன்னா முழுக்க போயிடும்.
யா, அதுக்காக அப்ப அந்த இது இருக்குது, டேட்டா இது.
ஆனா நீங்க வந்து திருப்பி குறுக்கலாம். அதை நீங்க வந்து திருப்பி
எஸ், உண்மையா எங்கள்கிட்ட அதை ரீனியூ பண்ணப்படும்.
ஒரு ஹக்கர் வந்துட்டாரு, ஒரு ஹக்கர் உங்க ஐக்ளவுட எடுத்துட்டார். இப்ப என்ன செய்வீங்க? உங்க ஸ்கூல் ஒர்க் பாடம் ஒன்றும் எடுக்க இயலாது.
யா, அப்ப ஹேக்கர் என்றா அது மட்டும் உங்களுடைய ஐபேட் இருக்காது, அப்ப முழு ஐபேட் இருக்கும். அப்ப அது ஓகே இருக்கும் உங்களுக்கு. அந்த ஐபேட் இப்போ ஒர்க் பண்ணாம இருக்கிறதுக்கு அது ஓகே இருக்கும். இப்போ செகண்ட்லி நீங்க அந்த பதில் கொடுக்குற இப்போ என்னன்னா, இப்போ ஒரு உங்களோட சிஸ்டர் அல்லது தம்பி வந்து அப்போ உங்களுக்கு அந்த வரைக்க அப்ப நீங்க ஐபேட்ல திரும்ப அந்த ரிவர்ஸ் பட்டன் அமர்த்தணும். அப்போ போயிட்டு, ஆனா பின் நீங்க அந்த கஷ்டப்பட்டு திரும்ப இன்னும் ஒரு வடிவா எழுதி நீங்க நம்ம அந்த மார்க்கர் பண்ணியதெல்லாம் அப்போ திரும்ப செய்துட்டு அதெல்லாம் செய்யாம அப்ப நீங்க ஒவ்வொரு ஈஸியாக அப்ப மாத்தி செய்யலாம். இத்துடன் செகண்ட்லி என்ன சொல்லணும்னா, நீங்க இப்ப இந்த ஐபேட் மூலமாக இப்ப உடைஞ்சா எங்கிட்ட அது அப்படியே ஒரு திரும்ப தருவார்கள், அதை ரீனியூ பண்ணுவார்கள். உதாரணமாக உங்களுடைய இந்த இது இருக்குதானே, இந்த கிளாஸ் இது இப்போ உடைஞ்சிருக்குது, அதுவும் அவ உங்களுக்கு ரீனியூ பண்ணுவார்கள். அந்த ஆப்பிள் பென்சில் இந்த கூர்வை உடைஞ்சா அப்ப அதை மாத்துவீங்க. இது நீங்க உதாரணமாக உங்களுடைய பென் அப்படியெல்லாம் பாவிக்க ஒரு மினிமமாக ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள சில ரெண்டு மூணு தரம் நீங்க மாத்த வரும். ஆனா ஆப்பிள் பென்சில் மட்டும் சார்ஜ் பண்ணினாலே அது உங்களுக்கு போடும். அப்ப அது உங்களுக்கு சுகமா இருக்கும். இதே போல ஐபேட்ல என்ன பிரச்சனை? ஐபேட்ல பிரச்சனை, also ஐபேட்ல அந்த பிரச்சனை இல்லை, ஆனா பேப்பர் அந்த பிரச்சனை இருக்கும். Hello, bitte lass mich doch. Ey. <laughs>
நான் ஒன்றும் சொல்ல இல்லை, சொல்லுங்க.
Okay. Ja, aber நீங்க சிரிச்சீங்க அதான். So, also, நீங்க இப்ப ஐபேட்ல ஒருக்கா மறந்துட்டேன். Okay.
Okay, நீங்க நகோ நீங்க வந்து பிரெயின்ல வச்சிருக்கோம். நான் வந்து ஒரு பாயிண்ட் சொல்றேன்.
Brain போயிட்டு.
நகோட பாயிண்ட்டுக்கு அது வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்க சொல்லிக்க நீங்க பேனைக்கு லைக் பேனை வந்து வீக் 2 வீக் மேக்ஸ் அது வந்து அந்த காலம். ஸோ நீங்க வந்து திருப்பி திருப்பி 5 பவுண்ட், 2 பவுண்ட், 10 பவுண்ட் பேனைகள் பக்கா வாங்கிக்க அது வந்து ஆட் பண்ணும் தானே ஒரு இயருக்கு. அண்ட் நீங்க வந்து சில வேளை க்ளூ ஸ்டிக் அப்படியான ஹைலைட்டர்ஸ், க்ளூ ரூலர் அப்படியான இது. ஆனா ஐபேட்ல வந்து எல்லாம் இருக்கு. நீங்க வந்து ஒரு ஆப்பிள் பென் மட்டும் தான் வாங்க தேவை. ஐபேட்ல
ஐபேடும் வேண்டானும்.
ஐபேட் வாங்கிட்டு
அப்ப அத
ஆனா பாருங்க, நீங்க அதை ஏதோ ஒரு ஹீரோ இந்த மாதிரி கதைக்கிறீங்க. ஒரு ஐபேட் இந்த விலை எவ்வளவு? 500 யூரோ.
அதான்.
ஆனா wait, நீங்க இப்ப அவருக்கு wait wait wait, நீங்க இப்ப 10 வருஷம் ஒரு ஐபேட் பாவிச்சா இத்தனை ஒரு 10 வருஷம் நீங்க இப்ப
அதுக்கு நாங்க முழு கடை கொப்பி கடையை இல்ல, ஐபேட் வந்து 10 வருஷம் பாவிக்காது.
10 வருஷம் இல்ல, 20 வருஷம்.
நான் இப்ப எந்த ஐபேட் வந்து நினைக்கிறேன் 4 அல்லது 5 வருஷம். இப்ப எனக்கு ஸ்டோரேஜ் ஃபுல். நான் ஒண்ணும் அது செய்யலாம் எல்லாம் வேணும். ஆனா சில நேரம் நான் கேமரா திறக்கல, அது என்ன ஸ்டோரேஜ் ஃபுல். அப்ப நான் ஏதாவது அழிச்சிட்டு தான் கேமரா திறக்கலாம். அண்ட் நான் இந்த ஆண்டு நான் புது ஐபேட் வாங்க மாட்டேன்.
அப்ப கூட சர்ச் போடுறது.
ஏன்னா இந்த கடைசி ஸ்கூல் ஆண்டு. அப்ப இதை முடிச்சிட்டு புதுசு வாங்கலாம்னு நினைக்க, ஆனா அது மிகவும் கஷ்டமா இருக்கும். You know with
ஆனா அது நீங்க அக்கா ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னா அது உங்களை ப்ராப்ளம்.
அது என்ன ப்ராப்ளம் இல்ல பொறுங்க, நான் உங்களுக்கு காட்டலாம். நான் எடுக்கிற சர்ச் இந்த போட்டோஸ் அந்த ஆப்ஸ் வந்து இவ்வளவு. பட் அந்த ஐபோன் டேட்டா இல்லாட்டி ஐபேட் டேட்டா அந்த சிஸ்டம் டேட்டா ஏதோ அது இவ்வளவு உண்மையா.
For real, for real.
அது ஐபேட் ஏதோ I don't know.
பாருங்க, எனக்கு ஆப்ஸே இவ்வளவு சிறப்பு.
அப்ளிகேஷன் வரும். அதுல அரைவாசி அப்பே அரைவாசி
பாருங்க, எனக்கு ஆப்ஸ்லயே அரைவாசி இருக்கும் இந்த ஆப்ஸ்.
ஆனா அது எந்த ஆப்ஸ் இல்ல, அந்த கிரே கலர்ல இருக்கும். அது ஏதோ ஐபேட் இந்த சிஸ்டம் ஏதோ அதான் கூட ஸ்டோரேஜ் எடுக்கும்.
கலர்.
யா, இத்தனை எனக்கு இப்ப அந்த அடுத்த அப்டேட்டுக்கு 19 ஜிபி தேவை. எனக்கு இப்ப எனக்கு 48 ஜிபி தான் இருக்குது 64ல. அப்ப எனக்கு அது
அவங்க என்ன இதுல இருக்கிறீங்க? நான் திருப்பி பாக்குறேன்.
Wait, என்ன?
என்ன சைட்ல இருக்கிறீங்க? எங்கள சைடா?
Wait, இல்ல இல்ல இல்ல, நான் என்னுடைய பற்றி ரியல் டாக்கும் கதைக்கணும், ரியலா தான் இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது.
ஆனா நினைச்சு.
எனக்கு இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்கு, நான் சொல்லலாமா?
ஓ ஓ ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பிரச்சனை இல்லை, நீங்க எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஐபேட் நல்ல நல்ல விலை. ஸோ எல்லா குடும்பத்தாலையும் அதை லைக் வேண்ட முடியாது.
அந்த ஐபேட் இருக்கிற பிள்ளைகள் மட்டும் ஐபேடை வேண்டி கொண்டு அந்த அது வேண்ட இல்லாத பிள்ளைகள் பேப்பர்ல எழுதி கொண்டிருந்தா அந்த உயர்வு தாழ்வு என்ற ஒரு இது மாதிரி உருவாக்கப்படும். இப்ப ஸ்கூல்ல எல்லாம் யூனிஃபார்ம் போட சொல்லினோம் யூகேல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த தாழ்வா இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த லைக் ஒரே மாதிரி அந்த உடுப்பை வச்சு புலி பண்ணக்கூடாதுன்ற ஒரு காரணமும் இருக்குது. அதை மாதிரி தான் இப்படி ஐபேடை கொண்டு வந்து அந்த நல்ல பணக்கார பிள்ளைகள் நல்ல புது ஐபேட் வச்சிருப்பீங்கன்னா, இப்ப இந்த ஏழையான அல்லது லைக் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் சின்ன நான் ஏதாவது பழைய மாடல் வச்சிருந்தா கூட சும்மாவே புல்லியிங் நடக்குது. இது இப்படி கொண்டு வந்தா புல்லியிங் நடக்காதோ?
Also இங்க
ஆனா நான் சொல்றேன், யூனிஃபார்ம் நீங்க வந்து லைக் அவ்வளோ லைக் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க வந்து யூனிஃபார்மோட ப்ரைஸஸ் தெரியுமா? அது ரொம்ப கூடி கொண்டு போகுது. ஸோ சில பேர் யூனிஃபார்ம் கூடயே லைக் பே பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ.
இல்ல அந்த
அப்ப எப்படி ஒரு ஐபேட்டை வாங்க முடியும்? யூனிஃபார்ம் பே பண்ணலாம்.
ஆனா முதல் என்னண்டா, என்ன முக்கியம்டா, எங்கள்கிட்ட இங்க ஜெர்மனில அப்படி எங்கள்கிட்ட ஐபேட் எங்களுடைய நாட்டு தான் கட்டுது.
Oh yeah.
அது எங்களுடைய நகரம் தான் அதுக்கு கட்டுறது.
எங்களுக்கு ஸ்கூல்ல அனுப்புறோம். ஆனா சில பேர் வந்து தனியா ஒரு ஐபேட் வச்சிருக்காங்க.
ஸ்கூல் அப்ப.
இப்ப நான் இந்த பிரைவேட் ஐபேட் தான்.
Ja, aber அது மட்டும் உங்கள்கிட்ட அது halt eben நீங்க கடைசி வருஷங்கள் வேலை இருக்கிறனால இந்த உதாரணமாக சிலாக எனக்கு தெரிஞ்சாக்க அவை கடைசி வருஷத்தில் இருந்தார்கள். அப்ப அவைகளுக்கு அந்த ஐபேட் புதுசாக வந்தது. அப்ப அவ தானாகவே வாங்க முடிஞ்சது. என்று அது யூஸ்லெஸ்ஸாக இருக்கும். இப்ப அவைகளுக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் அந்த ஸ்கூல் ஐபேட் கிடைக்கிறதுக்கு. ஆனால் அப்ப அவையிலே தங்களுடைய ஐபேட் வாங்கிட்டு செய்தார்கள். இத்தனை நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், இப்ப நீங்க ஐபேட்டில் இப்ப அந்த நகரத்துல கிடைக்கும் பொழுது அப்ப நகரம் தான் அது அல்லது அந்த பாடசாலை தான் அது கட்டணும். அது என்ன பிரச்சனை இருந்தா அப்ப உங்களுக்கு ஃபோர்ட் ஒன்றும் இல்லை தானே. எப்ப பென்ஸ் உங்களுக்கு பாடசாலை இருந்து கிடைக்குது. இத்தனை உங்களுக்கு இந்த Hülle halt eben, also இந்த இதுவும் உங்களுக்கு ஐபேட் இருந்து கிடைக்கும். இது அந்த கீபோர்டும் உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து கிடைக்கும். அதனால அவ்வளோ பிரச்சனை இல்லை. சார்ஜ் பண்றதுக்கும் auch உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து கிடைக்குது. அதனால அது ஃப்ரீ தான் எங்களுக்கு. ஆனா போய் அந்த திரும்ப கொடுக்கணும், அதான் முக்கியம்.
ஓகே ராகுல், வாழ்த்துக்கள் ராகுல், வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்று என்னுடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சி முடிவடைந்தது. இப்ப ராகுலுக்கு ரொம்ப கொடுக்குறேன்.
முடிவு.
ஓ யா, நான் டைமுக்கு குறுக்கு போகணும் என்று அதை மறந்துட்டேன். கன்க்ளூஷன் வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னா, அது வந்து ஃபியூச்சருக்கு இது அவங்க டிசைட் பண்ணணும். ஆனா வந்து டேப்லெட்ஸ் இந்த கூடாரும் குட்டானையும் இருக்கு, டெக்ஸ்ட் புக்ஸான குட் பேடாரும் இருக்கு. அது வந்து எங்களோட டிசிஷன் இல்லை. ஸோ யா, என்னோட கன்க்ளூஷன் வந்து ரெண்டும் பாவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இல்ல விளங்கி இல்ல, தீர்ப்பு விளங்கி இல்ல.
நானும்
உங்களோட முடிவு விளங்க இல்லை எனக்கு.
அவாக்கு என்ன பிரச்சனை?
யாராவது வேற ஒரு ஆள் சொல்லுங்க.
ரெண்டு. நான்
சொல்லுங்க, என்ன சொன்னவா தரணிகா?
Also, என்னன்னா ஐபேட்டிலும் நல்லதும் கெட்டதும் இருக்குது. இத்துடன் டெக்ஸ்ட் புக்கிலும் பாவிக்கிறதுக்கும் கெட்டது நல்லது இருக்குது. எல்லாம் சேர்த்து ரெண்டும் பாவிக்கிறது தான் நல்லது என்றால், ரெண்டும் சேர்த்து பாவிக்கும் பொழுது எங்களுக்கு ரெண்டும் நல்ல விடயங்கள் இருக்கும். அப்ப அந்த ஐபேட்டில் இருக்கிற கெட்ட விடயங்களை அப்ப அந்த டெக்ஸ்ட் புக்கில் பாவிக்கலாம். இத்துடன் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற கெட்ட விடயங்களை ஐபேட்டில் பாவிக்கலாம்.
அப்படியா சொன்னீங்க தரணிகா?
அப்படி மாதிரி சொல்லுங்க.
ரெண்டும் சரியா சரியன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குறீங்களா?
ஓ.
ஒரு குட்டி கேள்வி, குயிக் ஆன்சருக்காக. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, சரியா? பிறந்து அது வாசிக்கிற டைம் வருது. இப்போ முதல் முதலா பேப்பரா ஆன்லைனா அதுக்கு ஈஸியா இருக்கும்?
பேப்பர்.
Paper.
அவசரப்படாதீங்க.
இல்ல.
Online, online, online.
அவ
முதல்ல பேப்பரை நீங்கள் ஒரு ஐபேடையும் கொடுக்க நீட்டுங்க அந்த பிள்ளைகிட்ட.
ஓ, ஆனா அதானே ஆபத்து மாமா.
இல்ல, அது வேற, அது வேற, அது ரெண்டாவது பாயிண்ட்.
ஐபேட் தான்.
அவங்க வந்து எது அந்த பிள்ளை எதை எதை வாங்கும் முதல்ல?
iPad.
iPad.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் காண்றா ஒரு ஐபேடை, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேப்பரை காண்றா, ஒரு புக்கை.
iPad.
Yeah, iPad தான்.
iPad தான்.
அதனால தரணிகாவின் உங்களோட தீர்ப்பு கன்க்ளூஷன் திருத்தி எழுதப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்பீல் பண்றேன் நான், கோர்ட் ஆஃப் அப்பீல். ஏனெண்டா உங்களுக்கு முதல்ல நீங்க பேப்பர்ல பழகி புத்தகத்துல வாசிச்சு மடிச்சு வச்சு அதுக்குள்ள மயிலிறகு வச்சு நூல் வச்சு இலை வச்சு சருகு வச்சு பழகினபடினால உங்களுக்கு மற்ற டிரான்சிஷன் அபிஷா சொல்றா எனக்கு மூளைக்குள்ள ஏறுற மாதிரி இருக்காதுன்னு சொல்லி, அது ஹேபிட். ஆனா மாறி பழகி இருந்தீங்கன்னா பேப்பர் கஷ்டம். எனிவே இந்த கொரோனா வந்திருக்காட்டி அநேகமான ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸில் நோ பேப்பர் நோ பென். ஏனெண்டா இந்த 2025ல் அவர் டிசைட் பண்ணவியல் பேப்பர்லெஸ் எக்கனாமி தான். பேப்பர்லெஸ்ண்டா நோ கரன்சி, எல்லாமே வந்து பாயிண்ட்ஸ் அண்ட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான் இருக்கும், எல்லாம் கார்டு ஒன்லி. ஆனால் கொரோனா வந்ததால் கிட்டத்தட்ட எல்லாருமே 5 to 7 years பின்னுக்கு போயிட்டோம். அது மாதிரி பேப்பர்லெஸ் எக்ஸாம்ஸ் இங்கிலாந்து அறிவிச்சது 2020 ஒன்வேர்ட்ஸ் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். இப்போ அது 2030க்கு போயிட்டுது. நீங்கள் பழகி கொண்டீங்கன்னா சரி. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டரை பார்க்குறீங்க தானே, வேர்ச்சுவல் ஸ்க்ரீனில் வாசிக்கிறத பற்றி கதைக்க இல்லையே நீங்கள் ஒரு தரம். Virtual screen ஆ
அது
என்னோட தலைப்பு வந்து டேப்லெட்ஸும் டெக்ஸ்ட் புக்கும்.
ஆ, அதுதான் தலைப்பா. அப்போ சரி, ஓகே. வர்ச்சுவல் ஸ்க்ரீன் தெரியும் தானே? கையில் உங்களோட சிப் இருக்கும் ஃபிங்கரில். நீங்கள் ஒரு ஸ்க்ரீனை மாதிரி கீறி போட்டு அதில் வாசித்து கொண்டு இருப்பீங்க என்ன? சரி, ஓகே, நல்லது. இருந்தாலும் நல்ல டிபேட். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கதைக்க வசதியாக இருந்தபடி எல்லாரும் நல்லா கண்ட்ரிபியூட் பண்ணீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தரணிக்கா, இது 16 செய்து நீங்கள்?
14.
14, ஓகே. ஃபேஸ்புக்கில் 16 போட்டோம், பரவாயில்ல. ஓகே, நன்றி. அப்போ நான் இப்போ மாற்றி விடுறேன் நீதினி. இப்போ நகுலுக்கு, நகுல் ஒரு ஹாஃப் அ மினிட் தாங்கோ.
நான் நீங்க 30 மட்டும் செய்யலாம்.
எல்லாரும் விரும்பி கொண்டு இருக்கீங்க.
ஹே, நானும் நீங்கள்.
ஓ.